இப்படி வச்சுக்குவோம், சென்னைக்கு போகிறதுக்காக ஏறுறேன், ரயிலில் ஏறுறோம். ஒரு பாவம் ஒரு கிழவி, தம்பி நான் விழுப்புரத்தில் இறங்கணும், தூங்கிடுவேன், என்னை கொஞ்சம் இறக்கி விட்றீங்களா? நான் சொல்கிறேன், ஆ இறக்கிடுறேம்மா இறக்கிடுறேன், நீங்கள் பாருங்க. இதுக்கு காலையில் எக்மோருக்கே போயாச்சு, எழும்பூருக்கு போய் சேர்ந்தாச்சு. இந்த கிழவி என்னை திட்டுது, உன்னை நம்பிதானடா பாவி நான் ஏறினேன், இறக்கி விட்றேன் என்ன இறக்காம இந்த மாதிரி கொண்டாந்து நிறுத்தி விட்டியே, என்னால் முடியாதுன்னு சொல்லியிருந்தா நானாவது முழிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன்ல. இப்போ அங்கே போகணுமே, ஆஸ்பத்திரிக்கு போகணுமே, உடம்பு சிரம் பார்க்கறதெல்லாம் கெடுத்து விட்டியடா பாவின்னு கண்ணா பின்னான்னு திட்டுது. நான் அதை பற்றி கவலையே பண்ணல, அப்படியே கவலையாக அப்படியே ஒரு மாதிரி யோசனை பண்ணிட்டேன் நின்னேன். பக்கத்தில் இருந்தவர் கேட்டார், என்னங்க அந்த அம்மா இப்படி திட்டுது, நீ ஒரு கவலையும் விடாமல் இப்படி பார்த்துட்டு. இந்த அம்மா திட்டுறதை பற்றி எனக்கு கவலை இல்லை, இந்த அம்மான்னு நினச்சி வேற ஒரு கிழவியை விழுப்புரத்தில் இறக்கி விட்டனே, அந்த அம்மா இப்போ என்ன என்ன திட்டு திட்டிகிட்டு இருக்கும், அதை நினச்சி நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்டான்னு நான் சொல்கிறேன். ஆனால் அறிவினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? திருவள்ளுவர் அறிவுன்னா என்னன்னு ஒரு விளக்கம் சொல்றார், ஒரு திருக்குறள் சொல்றார். சென்ற விடத்தால் செலவிடாது தீது ஒரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனம் போன பக்கமெல்லாம் போகாமல் தீமைகளை நீக்கி நல்லதை மட்டுமே செய்வதுதான் அறிவின் வேலைன்னு சொல்றார். இதை சுருக்கமா சொன்னா என்ன? நல்லது செஞ்சா அறிவு, நல்லது செஞ்சா அறிவு, நல்லது செய்யலையா அது அறிவு இல்லை. எவ்வளவு கெட்டிக்காரத்தனமா செஞ்சாலும் அது அறிவு இல்லை. இங்க படிக்கிற மாணவர்களுக்கு ஒண்ணு சொல்றேன். இப்போ ஒரு பரீட்சை சமயம், இன்னைக்கு பரீட்சை, நாளைக்கு பரீட்சை வருது. படிக்கிற பிள்ளைகள்கிட்ட நான் கேட்குறேன், இந்த பாருப்பா தம்பி, உன்னுடைய லட்சியம் என்ன? இந்த பரீட்சையில் உன்னுடைய லட்சியம் என்ன? நூற்றுக்கு நூறு வாங்கணும் சார், எல்லாத்துலேயும் நூற்றுக்கு நூறு வாங்கணுங்கிறது என்னுடைய லட்சியம் சொல்கிறான். சரி, இன்னும் ஒருத்தனை கேட்குறேன், உன் லட்சியம் என்னடான்னு. அதெல்லாம் சரியாக வராது, ஒரு பத்து வாங்கணும்னு நினைக்கிறேன் சார், நூற்றுக்கு பத்து மார்க் வாங்கிடணும், எப்படியாவது வாங்கிடுறதுன்னு ஒரு முடிவில் இருக்கேன்னா. இவன் ரெண்டு பேரும் பரீட்சை எழுதுறான், ரிசல்ட் வருது, பேப்பர் திருத்தி கொண்டாந்து கொடுக்குறாங்க. நூற்றுக்கு நூறு வாங்கினேன்னு சொன்னவன் வாங்கலை, தொண்ணூத்தி எட்டு தான் வாங்கியிருக்கான். பத்து வாங்கணும்னு சொன்னா வாங்கிட்டான், கரெக்டா பத்து வாங்கிட்டான். இப்ப திருவள்ளுவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, இந்த ரெண்டு பேர்ல யார் ஜெயிச்சா? நூத்துக்கு நூறு வாங்குறேன்னு சொன்னா ஜெயிக்கல, தொண்ணூத்தி எட்டு வாங்கியிருக்கான். ஆனா பத்து வாங்குவேன்னா ஜெயிச்சுட்டான், பத்து வாங்கியிருக்கான். இவன் வெற்றி பெற்றானா அவன் வெற்றி பெற்றானான்னு கேட்டா திருவள்ளுவர் சொல்றார், பத்து மார்க் வாங்கினவன் வெற்றி பெறல, தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்கினவன் தான் வெற்றி பெற்றாங்கிறார். ஏன் அவன் சொன்னது நான் செய்யலையே. திருவள்ளுவர் அதுக்கு சொல்றார், உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளது. நினைச்சா உயர்வா நினை, சும்மா சின்னதா நினைக்காத, பெருசா நினை. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளது, மற்ற அது தள்ளினும் தள்ளாமை நிறுத்துன்னு சொன்னார். அதுல நீ தோத்தாலும் அது தோல்வி அல்ல. பத்து மார்க் வாங்கினவனை எவனா பாராட்டுவானா? ஆனா அவன் சொன்னதை செஞ்சுட்டான். தொண்ணூத்தி எட்டு வாங்கினவனுக்கு எல்லாரும் பாராட்டுவான், ஆனா அவன் சொன்னதை செய்யலையே. நினைக்கிறது பெருசா. அதுக்கு ஒரு உதாரணம் ஒரு இடத்துல சொல்றார். வேட்டைக்கு போறான் ரெண்டு பேர், ரெண்டு பேர் வேட்டைக்கு போறான். திருவள்ளுவர்கிட்ட போய் சொல்றான், வேட்டைக்கு போறோம், ஏன்டா வேட்டையாடுறீங்க, தப்பா சேடாங்கிறார். இல்ல இல்ல நாங்க அதான் எங்களுக்கு தொழில்னா. சரி போ அப்படின்னா. எங்க ரெண்டு பேர்ல யாருக்கு வெற்றின்னு நான் சாயந்தரம் வந்து சொல்றேன், நீங்க தான் சொல்லணும்னா சொல்றேன் போ. சாயந்தரம் வந்தான், ரெண்டு பேரும் வந்தான். ஒருத்தன் கையில முயல் இருக்கு, காதை பிடிச்சி தூக்கிட்டு வர்றான், வயிற்றுல இருந்து ரத்தம் ஊத்துது, அதை அடிச்சு அம்பு கையில வச்சிருக்கான், அம்புல இருந்து ரத்தம் ஊத்துது. திருவள்ளுவரே, இந்த முயலை நான் அம்பாலே அம்பு எய்து வெற்றி பெற்றிருக்கேன், கொன்றிருக்கிறேன் அப்படின்னா. சரி இருப்பா, ஏப்பா நீ என்ன பண்ணேன்னு கேட்டார். நான் ஒரு யானையை வேட்டையாடுவதற்காக குறி வைத்தேன், ஆனால் குறி தப்பி போச்சு. யானை தப்பிச்சுட்டு போயிட்டு அதற்கு வைத்த குறி குறி வச்சேன் இல்லையா, அந்த வேல் இதோ இருக்குன்னா. திருவள்ளுவர் சொன்னார், அந்த அம்பை விட இந்த வேல் ரொம்ப உயர்ந்ததுன்னா. அந்த அம்பை விட இந்த வேல் உயர்ந்தது, தப்பி போன வேல் உயர்ந்தது, கொன்ற அம்பு தாழ்ந்தது. ஏன்னா இந்த முயல் ஓடும்போது கையாலேயே பிடிக்கலாமேடா, அதுக்கு என்னடா அடிச்சிருக்க நீ? அவன் யானைக்கு குறி வைத்தான், தன்னுடைய உயிரை பற்றி கூட நினைக்காமல் குறி வைத்தான், தோத்து போயிட்டான், பரவாயில்லை.
உங்களுக்கு நான் சொல்றதை இந்த ரெண்டு குறளையும் ஞாபகத்தில் வச்சுங்க. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல், மற்ற அது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. அடுத்த குறள், காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. அந்த யானையை கொன்ற அம்பை விட, யானை முயலை கொன்ற அம்பை விட யானைக்கு குறிவைத்து குறி தப்பி போன வேலை ஏந்தி கொண்டிருப்பது இனிமையானது. நூத்துக்கு நூறு வாங்குறேன்னு சொல்லு, தொண்ணூத்தி ஒன்பது வாங்கினியா பரவாயில்லை. ஆனால் ரெண்டு மார்க் வாங்குவேன்னு சொல்லி வெற்றி பெற்றேன்னு சொன்னா அதை விட இழிவு வேற எதுவும் இல்லை. உயர்ந்த எண்ணத்தை கை கொள்ளுங்கள், உயர்ந்த எண்ணத்தோடு இருங்கள், அதுதான் நல்லது. படிக்கிற போது ரெண்டு காரியத்துல கவனமா இருங்க நீங்க. ஒண்ணு, செய்ய வேண்டியதை செய்யுங்க. இன்னொன்னு, செய்யக்கூடாததை செய்யாமல் இருங்க. செய்ய வேண்டியதை செய்யுங்க, செய்ய தேவையில்லாததை செய்யாமல் இருங்க. ரெண்டு காரியம் சொல்றார். இதுவும் திருக்குறள் தான், இதுவும் திருக்குறள் தான். இப்ப நான் இப்படி வச்சுக்குவோம், சென்னைக்கு போறதுக்காக ஏறுறேன், ரயில்ல ஏறுறோம். ஒரு பாவம் ஒரு கிழவி, தம்பி நான் விழுப்புரத்தில் இறங்கணும், தூங்கிடுவேன், என்னை கொஞ்சம் இறக்கி விடுறீங்களா? நான் சொல்கிறேன், ஆ இறக்கிறேம்மா இறக்கிறேன், நீங்கள் பாருங்க. இதுக்கு காலையில் எக்மோருக்கே போயாச்சு, எழும்பூருக்கு போய் சேர்ந்தாச்சு. இந்த கிழவி என்னை திட்டுது, உன்னை நம்பிதானடா பாவி நான் ஏறினேன், இறக்கி விட்றேன்னா இறக்காம இந்த மாதிரி கொண்டாந்து நிறுத்தி விட்டியே, என்னால் முடியாதுன்னு சொல்லியிருந்தா நானாவது முழிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன்ல. இப்போ அங்கே போகணுமே, ஆஸ்பத்திரிக்கு போகணுமே, உடம்பு சிரம் பார்க்கறதெல்லாம் கெடுத்து விட்டியடா பாவின்னு கண்ணா பின்னான்னு திட்டுது. நான் அதை பற்றி கவலையே படல, அப்படியே கவலையாக அப்படியே ஒரு மாதிரி யோசனை பண்ணிட்டேன்னு நின்னேன். பக்கத்தில் இருந்தவர் கேட்டார், என்னங்க அந்த அம்மா இப்படி திட்டுது, நீ ஒரு கவலையும் விடாமல் இப்படி பார்த்துட்டு. இந்த அம்மா திட்டுறதை பற்றி எனக்கு கவலை இல்லை, இந்த அம்மான்னு நினச்சி வேற ஒரு கிழவியை விழுப்புரத்தில் இறக்கி விட்டனே, அந்த அம்மா இப்போ என்ன என்ன திட்டு திட்டிகிட்டு இருக்கும், அதை நினச்சி நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்டான்னு நான் சொல்கிறேன். திருவள்ளுவர் இதை சொல்றாருங்க, இதை சொல்றார். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யக்கூடாததை செய்தால் கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும், செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தாலும் கெடும்.
படிக்கணும், படிக்காம இருந்தா தப்பு. செல்லு வச்சுட்டு விளையாடக்கூடாது, விளையாடினா தப்பு. இது செய்யக்கூடாதது, அது செய்ய வேண்டியது. செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தாலும் தப்பு, செய்யக்கூடாததை செய்தாலும் தப்பு. இந்த ரெண்டையும் ஞாபகத்தில், இது ரெண்டும் லிஸ்ட் போட்டுங்க, என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது. விளையாட்டு, நண்பர்களோடு விளையாடுவது படிக்கிற நேரத்தில் அல்ல, மற்ற நேரங்களில் ஜாலியாக விளையாடலாம், ஓடலாம், ஓடியாடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் மறந்து போய் நீங்கள் எதையுமே, நீங்கள் இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்கிறேன், படிக்கிறத சரியாக வாங்கி மனசில் வச்சுங்க. படிக்கிறத என்ன சொல்கிறாங்க அதுலங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மனசில் வச்சு காப்பாற்றுங்க. இந்த ஒரே ஒரு செய்தி மட்டும் உங்களுக்கு சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். எனக்கு திருக்குறள் மேலே ரொம்ப ஆசை. திருக்குறள் சொல்கிற வழியில் நடக்கணும்னு நினைப்பேன். அது ஒரு கொள்கை உள்ள வேணாம். ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு சைக்கிளில் போகிறேன். அப்படி போய் அப்படி திரும்புகிறேன். அங்கே நின்றுக்கிட்டு இருந்த ஒரு ஆள், ஐயா இங்கே வாங்கன்னு கூப்பிட்டான். ஏதோ சொல்கிறதுக்கு கூப்பிட்றானேன்ட்டு போனேன். என்ன ஐயான்னு, கிட்ட வாங்கன்னு. நீங்கள் தான் சண்முக வடிவேலான்னு கேட்டான். ஆமாம். அப்படின்னு நல்லா வாங்க, கிட்ட வாங்கன்னு. ஏதோ ரகசியம் சொல்ல போகிறான் போல இருக்கு அப்படின்ட்டு கிட்ட போனேன். கிட்ட போன உடனே பொலேர்னு விட்டான் ஒரு அறைய, பொட்டேர்னு கொடுத்தான். கண்ணில் அப்படியே பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கு. நான் ஒன்றுமே செய்யலை. இது எதுக்குப்பா அடிச்சேன்னு கேட்டேன். இது கேட்கக்கூடாதா, இது எதுக்கு அடிச்சேன்னு. அதுக்கு அவன் சொன்னான், ஏதாவது கேட்டினா இன்னொரு அறை உழுவுன்னா போதும், ஒன்று பொருண்டாப்பா, இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்ட்டு நான் போயிட்டேன். பள்ளிக்கூடத்துக்கு போனால் பாடம் நடத்தவா மனசு வரும்? இதே ஞாபகம் சுத்துது. அவன் எதுக்கு நம்மளை கூப்பிட்டான், ஏன் அடித்தான், ஏன்டா அடிச்சேன்னா கூட செல்ல மாட்டேங்கிறான். இவனை நம்ம என்ன பண்ணலாம், இவனை என்ன பண்ணலாம்? திரும்ப அடிக்கலாமா? நம்மளால முடியாது. ஒரு ஆளை விட்டு அடிக்கலாமா? தேவையில்லாத வேலை. போலீஸ்ல சொல்லலாமா? நடக்கிற வேலை இல்லை. இப்ப வேற என்னதான் பண்றது? நான் திருவள்ளுவர் என்ன சொல்றார் பாருங்க. திருவள்ளுவர் ஒண்ணு சொல்றார், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். உனக்கு யாராவது ஒரு கெடுதல் பண்ணினால் அவர்களுக்கு அவர்களை தண்டிப்பது ஒரே வழிதான். என்ன தண்டனைன்னா திரும்ப அவங்களுக்கு ஒரு நன்மை செய். செஞ்சா அதுல என்னடா தண்டனைன்னா அவன் தலை குனிஞ்சு வெக்கப்பட்டு நிற்பான். ஒரு நாள் அல்ல, நீ எப்போலாம் அவனை பார்க்கறியோ அப்போலாம் தலை குனிஞ்சு ஆயுள் தண்டனை கொடுத்த மாதிரிப்பா அதை செய் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். சரி, நம்ம அவனுக்கு செஞ்சிருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எப்போவாவது ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா அவனுக்கு திரும்ப ஒரு நன்மை செய்வோம், தலை குனிஞ்சு நிற்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போயிட்டேன். பள்ளிக்கூடத்தில் இந்த சாயந்தரமாக திரும்பி வரும்போதே எனக்கு அந்த சான்ஸ் கிடச்சிது. அன்னைக்கு மாலையிலேயே கிடச்சிருச்சு. என்னை எவன் அடிச்சானோ அவனை ஒருத்தன் அடிச்சிட்டு இருக்கான். என்ன அவன் ஒரே ஒரு அறை தான் விட்டான். இவனை குத்துறான், அரைகிறான், காலால உதைக்கிறான், போட்டு பந்தாடுறான். இதை பார்த்தா நமக்கு முதல்ல சந்தோஷம்தான் வரும். காலையில் அடிச்சான், நல்லா வாங்குறான். எனக்கு அப்படி வரல. இப்ப போய் நம்ம அவனுக்கு உதவி செய்வோம். திருவள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல, அவர் நானே நன்னையம். சரி ரைட் போ. இங்கேருந்து போனேன். அடிக்கிறவனை போய் ஏன் அவரை அடிக்கிற, ஆ உனக்கு என்ன, உன் வேலையை பார்த்து நீ போயா, எதுக்கு அவரை அடிக்கிற, தெருவில் நடு ரோட்டில் அடிக்கிற, கேட்காம எப்படி இருக்கிறதுன்னு. இந்த பாரு, பத்து ரூபா வாங்கினான், நாலு வருஷம் ஆச்சு கொடுக்க மாட்டேங்கிறான். எப்ப கேளு அப்பங்கிறான் இப்பங்கிறான், எதை சொல்றான். நான் இன்னைக்கு என்ன பண்ணேன் தெரியுமா, நாலு வருஷம் ஆச்சு கொடுக்க மாட்டேங்கிறியடா பாவின்னு. அதுக்கு அவன் என்ன பதில் சொல்றான் தெரியுமா? என்ன சொல்றான், உனக்கு முந்தி கொடுத்தவன்லாம் சும்மா இருக்கான், நீ ஏன் அவசரப்படுறேன்னு கேட்குறான். சார் என்ன, அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முந்தி கொடுத்தவன்லாம் சும்மா இருக்கான், நீ நாலு, உனக்கு என்ன இவ்வளவு அவசரம் அப்படின்னு கேட்குறான். இவனை உதைச்சா என்ன? ஏய்யா, ஒரு பத்து ரூபாய்க்காக ஒருத்தனை கொண்டு வந்து ரோட்டில் அடிக்கிறிய, வெக்கமா இல்லை உனக்கு? ஏ நீ இவ்வளவு பேசுறிய, அப்படி உனக்கு ரோசமா இருந்தா அந்த பத்து ரூபாய் நீ கொடு. அவர் நானே அடிச்சு விடு, திருவள்ளுவர் சொன்னபடி செஞ்சிருவோன்னு பத்து ரூபாய் எடுத்து அவன் கையில கொடுத்தேன். அவன் வாங்கிட்டு இப்பதான் நீ மனுஷன்ட்டு போயிட்டான். இவன் என்ன ஆவான்னு சொன்னார் திருவள்ளுவர், நானி நிற்பான், தலை குனிஞ்சு நிற்பான், வெக்கப்பட்டு நிற்பான் அப்படின்னு சொல்றாருல. அதை பார்த்து ரசிக்கலாம்னு திரும்பி பார்க்குறேன். அவன் ஒருத்தங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான், இவர் இருக்கிறது தெரியாம அவங்ககிட்டையும் இவங்கிட்டையும் போய் கடனை வாங்கி அடிக்கிறானுவ. இவரை காலையில் ஒரு அறை விட்டா சாயந்தரம் பத்து ரூபா கொடுக்குறாரு. ஒரு நாற்பது ரூபா வேணா நாலு அறை கொடுத்தோம்னா சாயந்தரம் நாற்பது ரூபா கொடுப்பார். இனிமே இவரே வச்சுக்கலாங்கிறான்.
திருவள்ளுவரை கேட்டேன், ஏய்யா இந்த மாதிரி என்ன இளிச்சவா பயலா ஆக்கிவிட்டியே, நீ சொன்னதை கேட்டால் தினம் உதவாங்கணும் போல இருக்க அப்படின்னு. அவர் மேற்கொண்டு படினார். அது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு அவருக்கு விளக்கம் சொல்றார். அந்த குறள் ரொம்ப எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய குறள். நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு, அவர் அவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. என்ன அழகா சொல்றார். நல்லது செய்யறதுலயும் ஒரு தப்பு இருக்குன்னார். நல்லது செய்யறதுலயும் நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு. எப்ப? அவரவர் பண்பு அறிந்து ஆற்றாக்கடை. அவரவர் பண்பை தெரிந்து கொண்டு, இவனுக்கு செஞ்சா திருந்துவானா, இவனுக்கு செஞ்சா தலை குனிஞ்சு நிப்பானாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செய். இல்லைன்னா அவனுக்கு என்ன செய்யணுமோ அதை செய். ஆகவே எதை படித்தாலும் தெளிவாக புரிந்து கொண்டு செய்ய வேண்டுமே தவிர ஏதோ ஒன்றை எடுத்து வைத்து கொண்டு அதை செய்வது என்பது அவ்வளவு நல்ல முறை அல்ல. ஆகையினாலே நீங்கள் படிக்கிற நீங்கள் எல்லோரும் மொத்த கருத்துக்களை தெரிந்து கொண்டு அதை வாழ்க்கையிலே பின்பற்றி வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையாக, செம்மையான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்க அமைதியா கேட்குறீங்க, அமைதியா உட்கார்ந்து கேட்குறீங்க. இதை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பார்த்தோன்னே மனசுல என்ன தோணுதுன்னு கேட்டா இன்னொரு ஒரு மணி நேரம் பேசலாமான்னு தோணும். அந்த ஒரு பொண்ணு சொல்லுது பாருங்க, பேசாம இருந்தா இந்த மாதிரி தான் பேசுவான், நாம பேசிக்கிட்டு இருந்தா நேரம் நிறுத்திருப்பான்ல அப்படின்னு. ஆனா நான் பேச மாட்டேன். ஏன்னு கேட்டா அமெரிக்காவில் நடந்தது எனக்கு நல்லா தெரியும். அமெரிக்காவில் ஒருத்தன் காலையில பத்து மணிக்கு பேச ஆரம்பிச்சான், மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் பேசினான், மூணு மணி நேரம் பேசினான். அப்புறம் சொன்னான், இனிமேல் விஷயத்துக்கு வருவோம்னா. அவன் ஒன்றும் பயந்துட்டான். இப்ப இது வரைக்கும் விஷயம் பேசலையா? விஷயம் இல்லாமலே மூணு மணி நேரம் பேசியிருக்கான்னா விஷயத்தை இவன் எவ்வளவு நேரம் பேசுவான்? நம்ம மாதிரி பொறுமையா இருக்க மாட்டான் பாருங்க. மேடைக்கு ஏறி வந்தான் ஒருத்தன், பேண்ட் பாக்கெட்ல கையை விட்டு எடுக்கிற துப்பாக்கி ரிவால்வர் எடுத்து மேஜை மேல வச்சான். பேசுறவனை பார்த்தான். இவனுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாரு, வேண்டான்னா சொல்லு நிறுத்திடுறேன், துப்பாக்கியெல்லாம் எடுக்காத அப்படின்னா. யோ நீ பேசியா? ஏ துப்பாக்கி உன்னை சுட மாட்டேன்ப்பா பேசு. அப்புறம் எதுக்கே துப்பாக்கியை வச்சிருக்க? உன்னை சுடுறதுக்கு இல்லடா, உன்னை ஒரு பேச்சாளன்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாரு பாரு, அவர் எங்க இருக்காருன்னு தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
இவர் தான் ரொம்ப மேற்கெட்டு என்ன கொண்டு வந்தார். என்னால் பாவம் அவருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்பதால் இந்த அளவில் நிறைவு செய்கிறேன்.
கடுமொழியுங் கைகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம் முயூவ விளக்க உரை.
நன்றி, வணக்கம்.
கடுமையான சொல்லும் முறை கடந்த தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான வலிமையை தேய்க்கும் அறம் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கடுமையான சொற்களும் வரம்பு மீறிய தண்டனையும் அரசின் பகையை வெல்லுதற்கு ஏற்ற ஆயுதத்தை தேய்த்து குறைக்கும் அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. கடுஞ்சொல்லும் முறைகடந்த தண்டனையும் ஓர் அரசின் வலிமையை தேய்த்து மெலியச் செய்யும் அறம் எனும் கருவியாக அமையும். கடுமொழியின் கைகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம் முயூவ விளக்க உரை. கடுமையான சொல்லும் முறை கடந்த தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான வலிமையை தேய்க்கும் அறம் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கடுமையான சொற்களும் வரம்பு மீறிய தண்டனையும் அரசின் பகையை வெல்லுதற்கு ஏற்ற ஆயுதத்தை தேய்த்து குறைக்கும் அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. கடுஞ்சொல்லும் முறைகடந்த தண்டனையும் ஓர் அரசின் வலிமையை தேய்த்து மெலியச் செய்யும் அறம் எனும் கருவியாக அமையும். கடுமொழியின் கைகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம் முயூவ விளக்க உரை. கடுமையான சொல்லும் முறை கடந்த தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான வலிமையை தேய்க்கும் அறம் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கடுமையான சொற்களும் வரம்பு மீறிய தண்டனையும் அரசின் பகையை வெல்லுதற்கு ஏற்ற ஆயுதத்தை தேய்த்து குறைக்கும் அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. கடுஞ்சொல்லும் முறைகடந்த தண்டனையும் ஓர் அரசின் வலிமையை தேய்த்து மெலியச் செய்யும் அறம் எனும் கருவியாக அமையும். கடுமொழியின் கைகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம் முயூவ விளக்க உரை. கடுமையான சொல்லும் முறை கடந்த தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான வலிமையை தேய்க்கும் அறம் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கடுமையான சொற்களும் வரம்பு மீறிய தண்டனையும் அரசின் பகையை வெல்லுதற்கு ஏற்ற ஆயுதத்தை தேய்த்து குறைக்கும் அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. கடுஞ்சொல்லும் முறைகடந்த தண்டனையும் ஓர் அரசின் வலிமையை தேய்த்து மெலியச் செய்யும் அறம் எனும் கருவியாக அமையும். கடுமொழியின் கைகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம் முயூவ விளக்க உரை. கடுமையான சொல்லும் முறை கடந்த தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான வலிமையை தேய்க்கும் அறம் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கடுமையான சொற்களும் வரம்பு மீறிய தண்டனையும் அரசின் பகையை வெல்லுதற்கு ஏற்ற ஆயுதத்தை தேய்த்து குறைக்கும் அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. கடுஞ்சொல்லும் முறைகடந்த தண்டனையும் ஓர் அரசின் வலிமையை தேய்த்து மெலியச் செய்யும் அறம் எனும் கருவியாக அமையும். கடுமொழியின் கைகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம் முயூவ விளக்க உரை. கடுமையான சொல்லும் முறை கடந்த தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான வலிமையை தேய்க்கும் அறம் ஆகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கடுமையான சொற்களும் வரம்பு மீறிய தண்டனையும் அரசின் பகையை வெல்லுதற்கு ஏற்ற ஆயுதத்தை தேய்த்து குறைக்கும் அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. கடுஞ்சொல்லும் முறைகடந்த தண்டனையும் ஓர் அரசின் வலிமையை தேய்த்து மெலியச் செய்யும் அறம் எனும் கருவியாக அமையும். கடுமொழியின் கைகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம் முயூவ விளக்க உரை. கடுமையான சொல்லும் முறைகடந்த தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான வலிமையை தேய்க்கும் அறம் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கடுமையான சொற்களும் வரம்பு மீறிய தண்டனையும் அரசின் பகையை வெல்லுதற்கு ஏற்ற ஆயுதத்தை தேய்த்து குறைக்கும் அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. கடுஞ்சொல்லும் முறைகடந்த தண்டனையும் ஓர் அரசின் வலிமையை தேய்த்து மெலியச் செய்யும் அறம் எனும் கருவியாக அமையும். கடுமொழியின் கைகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம் முயூவ விளக்க உரை. கடுமையான சொல்லும் முறைகடந்த தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான வலிமையை தேய்க்கும் அறம் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கடுமையான சொற்களும் வரம்பு மீறிய தண்டனையும் அரசின் பகையை வெல்லுதற்கு ஏற்ற ஆயுதத்தை தேய்த்து குறைக்கும் அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. கடுஞ்சொல்லும் முறைகடந்த தண்டனையும் ஓர் அரசின் வலிமையை தேய்த்து மெலியச் செய்யும் அறம் எனும் கருவியாக அமையும். கடுமொழியின் கைகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம் முயூவ விளக்க உரை. கடுமையான சொல்லும் முறைகடந்த தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான வலிமையை தேய்க்கும் அறம் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கடுமையான சொற்களும் வரம்பு மீறிய தண்டனையும் அரசின் பகையை வெல்லுதற்கு ஏற்ற ஆயுதத்தை தேய்த்து குறைக்கும் அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. கடுஞ்சொல்லும் முறைகடந்த தண்டனையும் ஓர் அரசின் வலிமையை தேய்த்து மெலியச் செய்யும் அறம் எனும் கருவியாக அமையும். கடுமொழியின் கைகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம் முயூவ விளக்க உரை. கடுமையான சொல்லும் முறைகடந்த தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு காரணமான வலிமையை தேய்க்கும் அறம் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கடுமையான சொற்களும் வரம்பு மீறிய தண்டனையும் அரசின் பகையை வெல்லுதற்கு ஏற்ற ஆயுதத்தை தேய்த்து குறைக்கும் அறம் ஆகும். கலைஞர் விளக்க உரை. கடுஞ்சொல்லும் முறைகடந்த தண்டனையும் ஓர் அரசின் வலிமையை தேய்த்து மெலியச் செய்யும் அறம் எனும் கருவியாக அமையும்.